அசுரர்களை வென்ற தேவர்கள், அவர்களுக்கு தான் அனைத்து சக்தியும் வல்லமையும் இருக்கிறது என்ற எண்ணத்தில் செருகுற்று இருந்தனர். இதை போக்க இறைவன் யட்சனாக வந்து தேவசபையில் துரும்பு ஒன்றை நிறுத்தி இதை வெட்டுபவரே அசுரர்களை வென்ற வீரன் என அறிவித்தார். இந்திரன், திருமால், பிரம்மன் உள்ளிட்ட தேவர்கள் அனைவரும் தோற்றுப்போனர். அப்போது தோன்றிய உமாதேவியார் துப்பினை நட்ட சிவபெருமானை வழிபடுமாறு கூறி மறைந்தார். அப்போதுதான் தேவர்கள் காஞ்சி Amarambedu கிராமத்தில் உள்ள சிவனை வழிபட்டனர். இந்த தலத்தின் பெயர்தான் அமரேஸ்வரம் ஆகும்.
நம பார்வதீபதயே அரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தேவேந்திரன் பூஜித்த சிவலிங்கம்.
amareswarar ஐ வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம் வேண்டுதல் நிறைவேறும். வாஸ்து தோஷம் நீங்கும்.
நான் வந்து 1974ல் வந்திருக்கேன். இந்த ஊரில் வந்து அந்த அப்போல்லாம் வந்து கோயிலை கட்டலை, ரொம்ப சாதாரணமாக தான் இருந்துச்சு. சின்ன சின்ன கோயிலாக தான் இருந்தது. திருப்பணியாளர் வந்து இந்த இடத்துல வந்து கோவில் கட்டுனதால இந்த கோயில் கொஞ்சம் பிரசாதம் ரொம்ப விமர்சையாக வந்திருக்கு.
பத்மாசுரனுக்கு பயந்து தேவேந்திரன் இந்த ஆரண்யத்திற்கு வந்து தன்னுடைய இந்திர பதவியை மீண்டும் பெறுவதற்காகவும் அமரர்களுடைய இன்னல் களைவதற்காகவும் சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட ஸ்தலம். அஷ்டதிக் பாலகர்களில் இந்திரன் அதிபதியாக இருப்பதால் தேவேந்திரன் பூஜை செய்த இந்த சிவலிங்கத்தை அஷ்டதிக் பாலகர்களும் பூஜை செய்ததால் சுவாமியுடைய ரூபம் எண் கோணமாக காட்சி கொடுக்கும். பானம், சுவாமியுடைய சிவலிங்க பானமானது 8 பட்டையாக இருப்பது அரிது. இங்கு அஷ்டதிக் பாலகர்கள் பூஜை செய்ததால் ஒவ்வொரு திக்கும் பார்த்தது போல சுவாமி எண் கோணமாக காட்சி கொடுத்திருப்பார். அதே போல தேவேந்திரனுக்கு அனுகிரகம் செய்து சூர பத்மாசுர சம்ஹாரம் செய்யப்பட்டு மீண்டும் அந்த தேவேந்திர பதவியை இந்திரனுக்கு கொடுத்தமையால் இந்த ஆலயம் தம்முடைய பதவியை, தம்முடைய செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்வதற்காக சுவாமியை வழிபட்டால் அனுகிரகிக்கும் ஸ்தலமாக இருக்கிறது. கிருஷ்ணமாமுனிவர் அப்படிங்கிற ஒரு ரிஷியுடைய ஜீவ சமாதி இருக்குது. அந்த ஜீவ சமாதி பார்த்திங்கன்னா ஒரு துளசி மாடம் மாதிரி இருக்கும். வெகு காலமாக இந்த மாடத்தை வந்து நவகிரகமாக இந்த ஊரில் இருக்கவாள்லாம் வழிபட்டு இருக்கிறதால கடந்த கும்பாபிஷேகம் நடக்கும்பொழுது நவகிரக பிரதிஷ்டை எதுவும் பண்ணலை. ஏன்னா அதுவே நவகிரகமாக இருந்து இங்கே அனுகிரகம் பண்ணுறதால அந்த கிருஷ்ணமாமுனிவருடைய ஜீவ சமாதியே இங்கே நவகிரகமாக வழிபடக்கூடிய தன்மையில் இருக்குது. அதுபோக மகா சிவராத்திரி 4 கால அபிஷேகம், உற்சவருக்கு அலங்காரம் செய்யப்பட்டு வீதி உலா, மாசி மகத்திற்கு விசேஷமான அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு வீதி உலா. இடையில மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து மார்ச் 10ஆம் தேதி வரை 5 நாட்கள் சூரிய பூஜை அப்படின்னு காலையில் சூரியன் உதிக்கும் பொழுது அந்த ஒளியானது சுவாமி பேரில் பட்டு அற்புதமான ஒரு அந்த காட்சி கொடுக்கக்கூடிய ஸ்தலம். மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து மார்ச் 10ஆம் தேதி வரைக்கும் சூரிய பூஜை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது சமயம் காலையில் 6:30க்கு சூரிய உதயமாகும் பொழுது தீபாராதனை நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து பிரார்த்தனை செய்யும் பொழுது அவருடைய வேண்டிய அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தலமாக விளங்குகிறது. அதே போல் இந்திரன் வழிபட்ட ஸ்தலமாகியதால் கோயிலுக்கு நேர் கிழக்கில் இந்திர தீர்த்தம் அப்படின்னு ஒரு குளம் இருக்குது. பொதுவாக எல்லா சிவாலயத்துலேயும் பார்த்தீங்கன்னா நேர் கிழக்கில் குளம் இருக்கிறது ரொம்ப அபூர்வம். ஆக்னேயத்தில் இருக்கும், ஐசான்யத்தில் இருக்கும், இல்லை பின்னால் இருக்கும். ஆனால் இங்கே இந்திரன் பூஜை பண்ணா அப்படிங்கிறதுக்கு ஐதீகம் என்னென்னா நேர் கிழக்கில் இந்திர தீர்த்தம் அப்படின்னு ஒரு குளம் இருக்குது கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி. அதே போல் கோயிலை சுற்றி 8 பக்கமும் அக்னி தீர்த்தம், யம தீர்த்தம், நிருதி தீர்த்தம், வருண தீர்த்தம், வாயு தீர்த்தம், குபேர தீர்த்தம், ஈசான்ய தீர்த்தம் அப்படின்னு 8 குளங்கள் இருக்குது.
அந்த குளங்கள்லாம் சின்ன சின்ன குட்டைகளாக இருக்குது.
கோவிலில் கார்த்திகை தீபம், பிரதோஷம், தைப்பூசம், மகா சிவராத்திரி நாட்களில் விசேஷமாக இருக்கும்.
காமாட்சியும் ரொம்ப சின்ன குழந்த மாதிரி, ஒரு 10-12 வயசு குழந்த மாதிரி தான் அம்பாள் இருப்பாள். விநாயகரும் பால விநாயகர், முருகப்பெருமானும் பார்த்திங்கன்னா பாலசுப்பிரமணியர், பாலமுருகர்னு தான் இங்கே ரொம்ப இளமையோடு இருக்கார். நந்தி கூட பார்த்திங்கன்னா பாலநந்தின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு காலையும் மடித்து உட்காண்டிருக்கக்கூடிய நந்தி ரொம்ப அரூபம். ஒரு 6 மாதத்து குழந்தைங்க தான் அப்படி உட்காரும். 6 மாதம் 1 வயசு குழந்தைங்க தான் அப்படி ரெண்டு காலும் மடித்து உட்காரும். அந்த மாதிரி உட்காண்டிருக்கிறது ரொம்ப அரூபமான விஷயம். நந்தியும் நேர் பார்வை. எப்படி வந்து நந்தின்றது வந்து தர்மஸ்வரூபம், தர்மத்தினுடைய பார்வையில் பரமேஸ்வரன் இருக்கார் அப்படிங்கிற போல் இந்த தர்மத்தினுடைய நேர் பார்வையில் பரமேஸ்வரனும் பரமேஸ்வரனுடைய நேர் பார்வையில் தர்மமும் இருக்கிறதாக ஐதீகம். நந்தி வந்து சுவாமியை நேர் பார்வை பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டு காலும் மடித்து பாலநந்தியாக இங்கே காட்சி கொடுக்கிறது. கோயிலே ஒரு யவ்வனமான கோயில்.